Hi hello friends, welcome back to at Lucky Preethi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச். லக்கிக்கு வந்து ஆப்பிள் பண்ணியிருக்கேன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. எங்களுக்கு வந்து நான் மேகி பண்ணல, ரொம்ப டைம் ஆகிடுச்சிங்க. நான் ஸ்டார்ட் பண்ணதே ரொம்ப லேட் ஆனால மேகி பண்ணியிருக்கேன். சென்னா பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னா வேக வச்சு எடுத்திருக்கேன். தக்காளி வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப வீட்டில் இருக்கிறத வச்சு தான் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா லக்கிக்கு வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன் ஆப்பிள். மேகியும் கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்கு. சைட் பை சைடு வந்து நான் இங்கே சென்னா பிரியாணிக்கும் வெங்காயம் வதக்கிட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளி போட்டு, வேறு எதுவுமே போடலைங்க. பட்டை லவங்கம் தக்காளி வெங்காயம் அவ்வளோதான் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு, தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வேக வச்ச சென்னாவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மசாலாஸ் போட வேண்டியது மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப ஸ்பைஸ் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். வெயிலுக்கு வந்து ஸ்பைஸ் வந்து கம்மியாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ வந்து பாப்பா இருக்கிறதுனால நான் டெய்லியுமே வந்து ஸ்பைஸ் வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். தண்ணி ஊற்றியாச்சு தேவையான அளவு. அதுக்கப்புறம் ரைஸும் போட்டாச்சு. போட்டு நம்ம விசில் வச்சிடலாம். விசில் வச்சிட்டோம். பக்கத்தில் வந்து நம்மளுக்கு மேகியும் ரெடி ஆகிடுச்சு. சேம் டைம் நான் வந்து கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். வெசல்ஸ் இருந்த வெசல்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணிட்டேன். அப்புறம் குக்கர் விசில் அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட சென்னா பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. சிம்பிளாக வீட்டில் இருக்க 3 பொருள் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தக்காளி, வெங்காயம், சென்னா, அவ்வளோதாங்க. சிம்பிளாக குயிக்காக நம்ம பிரியாணி முடிஞ்சிருச்சு. சென்னா பிரியாணி. பாய் பாய்.